வணக்கங்க. இந்த மனிதர்களுடைய மனம் எப்படி இருக்குதுன்றத ஒரு சின்ன கதை மூலயமா பார்ப்போங்க. ஒரு வயதான ஒரு மூதாட்டி வந்து தான் கிழிந்த ஆடையாக இருக்குது, ஒரு ஆடை இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க வீட்டுக்கு வீட்டில் வந்து கேட்குறாங்க. அதற்கு அவங்க வந்து இப்போ தான் எல்லாம் வெள்ளத்தில் அடிச்சுன்னு போயிடுது, நான் நாங்களே துணி இல்லாமல் இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க சொல்கிறாங்க. உடனே உள்ளே இருந்து இன்னொரு குரல், நீ போம்மா நான் எடுத்து வைக்கிறேன் அப்புறமா வந்து வாங்கிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் இருந்ததெல்லாம் எடுத்து முதியோர் இல்லத்துக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி பொய் சொல்கிறாங்க. அந்த வீட்டில் இருந்தவங்க எல்லாருமே பொய் சொல்கிறாங்க. இது இந்த மாதிரி சொல்கிறதால அவங்களுக்கு என்ன பலன்னு தெரியல. ஒரு அனுதாபம் அவங்க மேலே வரும், ஐயோ இல்லை போல இருக்குது, நிஜமாலுமே இல்லை போல இருக்குது அப்படின்னு நினைப்பாங்கன்னு சொல்லி பொய் சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி சொல்லாமல் ஏன் நம்ம நேரடியாக இல்லைம்மா ஒன்றும் இல்லை போ அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு போகலாமே. இந்த மாதிரி ஒரு போலியான பொய்யான முகத்தை எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்கணும்? தேவையில்லை. இருந்தால் இருக்குது, இந்தாம்மா எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். இல்லையா இல்லைம்மா நீ அடுத்த வீட்டை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சுங்க. நான் நீ போம்மா நான் எடுத்து வைக்கிறேன்னாக்கா அந்த பெண்மணி நம்பிக்கிட்டு இருப்பாங்க, ஐயோ நம்ம நாளைக்கு போய் கேட்டால் தருவாங்களோ அப்படின்னு நினைக்க தோணுது இல்லை. வேண்டாங்க, நேர்க்க சொல்கிறேங்க, நேராக சொல்லிவிடுங்க, இல்லைம்மா அப்படின்னு சொல்லிவிடுங்க. இருக்கா இந்தாம்மா அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. நன்றிங்க.